செல்விழிக்கு மைகளிட்டு எட்டுகளில் செந்தூர பொட்டுமிட்டு மேகமிடன் பலவகை நகைகள் பூண்டு சத்தனங்கை மாறும் சாத்தினாலோ மனம் தாட்டினாரே. தன்னானே நானே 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 நன்னே நானா.
நானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
நீராட்டி ஏறுமிட்டி நீர் தெளிக்கும் மைகளிட்டு தாலாட்டும் தாங்கி பாரே பார் பார் பார்.
தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
தாலாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் தாந்தறிந்து நேரிட்டு போட்டு விட்டார் நேர் நேர் நேர்.
தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் 12 வயதாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடி தாண்டி நாளில்.
தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் 5-6 வயதாகி அருந்தமிழை கற்றறிந்து கற்றறிந்து தான் இருக்கும் நாளில்.
தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் பாதசரம் தான் அணிந்து பல பேரும் கொண்டாடி பண்பேரும் குழந்தைகள் தாம் தாம் தாம்.
தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் வள்ளி என்று பெயரிட்டு வையகத்தோர் கொண்டாடி வஞ்சையுடன் கூடி வந்தார் இன்பமுடன்.
தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் பேருரிய வள்ளியக்கு வயது 12ஆகி பெண்ணரசி புஷ்பவல்லியானால் பார்.
தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் பூங்குழலால் வள்ளியரும் தாய் தந்தை மாறுடனே சுகமாயிருக்கும் நாளில்.
நானே நானே நன்னம் தானே நானே நன்னம்.
உலகிலே அந்த கழுகு மலை வாழும் தேவா அவருக்கு கல்யாணம் செய்து வைக்க போறேன். ஆஹா, என்ன அற்புதமான தேவகானம்! அற்புதமான ஒரு யுவதி ஒருத்தி இருக்கின்றாள். அவளை நம்முடைய அந்த கடுகாசல பூபதிக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். அருகில் சென்று பார்ப்போம். ஆலோலம் பாடுகின்ற பெண்ணே, யார் நீ?
நீங்கள் யார்?
நான் ஒரு திரிலோக சஞ்சாரி.
அப்படி என்றால்?
நான் மூவுலகையும் சுற்றி வருபவன். மும்மூர்த்திகளையும் தரிசித்து விட்டு ஆங்காங்கு என்ன நடக்கின்றது என்பதை ஆராய்ந்து இறைவனிடத்திலே ரிப்போர்ட் கொடுக்கக்கூடிய நாரத முனிவர் என்று என்னை அழைப்பர்.
அப்படியா?
ஆம்.
தாங்கள் எதற்காக இங்கு வந்தீர்?
நான் மும்மூர்த்திகளையும் தரிசித்து விட்டு வருகின்ற வழியிலே ஒரு அற்புத வனத்தை கண்டேன். வனம் என்றால் சாதாரண வனமா அது? ஒரு பக்கம் கற்பூர வாசனம், ஒரு பக்கம் ஊதுபத்தி வாசனம், ஒரு பக்கம் ஜவ்வாது வாசனம், ஒரு பக்கம் புனுகு வாசனம். அருகில் வந்தபோது ஒரு அற்புதமான தேவகானம் என்னை ஈர்த்தது. அருகில் இங்கு வந்து பார்த்தேன், உன்னை கண்டேன். அதனால் என்ன ஊரோ என்ன பேரோ நீ எனக்கு சொல்வாய், இச்சை கொண்டேன் கேட்பதற்கு அலட்சியமாகாது. அழகிய வேள்வி மலை சிற்றூர் நம்பிராசன் வளர்த்தெடுத்த தாயாரோ நங்கையவள் மோகினி. இன்னும் மணமானதோ, ஓ இன்னும் மணமானதோ இல்லையோ சொல்லு, இச்சை கொண்டேன் கேட்பதற்கு அலட்சியமாகாது.
இவையெல்லாம் நீங்கள் எதற்காக கேட்கிறீர்கள்?
இல்லை பெண்ணே, இந்த நம்பிராசனும் நங்கை மோகினியும் வளர்த்தெடுத்தவர்கள் என்று சொன்னாய், அவர்கள் உன்னை பெற்றவர்கள் அல்லவா?
இல்லை, என்னை பெற்றவர்கள் இல்லை.
அதான் நான் கேட்டேன். பெத்த பிள்ளையா இருந்தா இந்த மாதிரி அத்திவான காட்டுல கொண்டு வந்து கிளி முழுக்கு போடுவாங்களா? அத்தர் யாரும் இல்லா காட்டுல கொண்டு வந்து பாசம் இல்லை, வளர்த்த பிள்ளைங்கிறனாலதான் இந்த மாதிரி கொண்டாந்து விட்டுட்டாங்க. பெத்த பிள்ளையா இருந்தா இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க.
அவ்வாறு இல்லை, என்னை சீராட்டி பாராட்டி வளர்த்திருக்கிறார்கள்.
என்னதான் இருக்கும், ஒரு கல்யாண வயசுல இருக்கிற பிள்ளைய இந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறவங்க போட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்களா?